காவேரி விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆனா விஜயோட போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. சரி, கண்டினியூஸா கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல விஜயோட போன் ஆன் ஆயிருக்குது. விஜய் போனை எடுத்துட்டு, என்ன என்ன காவேரி, எதுக்காக கால் பண்ண? நான் திருப்பி திருப்பி கால் பண்றேன், நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன், அதனாலதான் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, எதுக்காக இந்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன முடிவு, என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க, என்ன டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கீங்களே, நேத்து நீங்க பேசுனதெல்லாம் பார்த்தா ஏதோ கோவத்துல பேசிட்டு போறீங்கன்னு நினைச்சா என்ன டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. விஜய் இருந்துட்டு, என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க, நான் எங்க டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்தேன், நேத்து நீ பேசுனதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு, எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு விலகி போ விலகி போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கல, அதனாலதான் நான் எங்கேயாவது தூரமா போகலாம்னு சொல்லிட்டு நான் வாட்டில வெளியில சுத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பனா நீங்க என்ன டிவோர்ஸ் பண்றதை பத்தி பாட்டி கிட்ட பேசல அப்படிங்கிறாங்க. நான் பாட்டி கிட்ட டிவோர்ஸ் பண்றதை பத்தி பேசினேனா, என்ன உளறுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. ஆமா பாட்டி, நீங்க டிவோர்ஸ் பண்றதுக்கு சம்மதிச்சிட்டீங்க, மியூச்சுவலா ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சைன் வாங்குறதுக்கு வந்தாங்க. நான் சைன் போட்டிருப்பேன், ஆனா எதுக்கும் உங்ககிட்ட பேசிட்டு தான் எந்த முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்ப உங்களுக்கு கால் பண்ணேன், ஆனா நீங்க போனை எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஏய் காவேரி, நான் ஒன்னும் டிவோர்ஸ் பண்றதை பத்தி பேசவே இல்லை பாட்டி கிட்ட, பாட்டி தான் வந்து ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் தெரியும் பாட்டி தான் ஏதோ நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கிறதுக்காண்டி இப்படி பண்றாங்கன்னு தெரியும், அதனாலதான் நான் உங்ககிட்ட பேசிட்டு தான் இந்த முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் சைன் பண்ணவே இல்லை. அப்படி ஏதாவது நீங்க டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்தீங்கன்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா நான் டிவோர்ஸ் பேப்பர்ல முதல்ல சைன் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு சீக்கிரமா என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவியா, உன்னை விட மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே வரேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் டிவோர்ஸ் பண்றதை பத்தி எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தெரிஞ்சும் காவேரி சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.